ஏங்க?
சொல்லு தாமரை.
இந்த ஒய்ஃபை பாஸ்வேர்ட்னாச்சும் கொடுங்களாங்க. ஒய்ஃபை பாஸ்வேர்டுன்னு தெரிய மாட்டேங்குது, நியூ பாஸ்வேர்டு தெரிய மாட்டேங்குது, என்ன பண்றேனே எனக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாமே அண்டர் your control தான். எதுவுமே வந்து எனக்கு தெரியாததால ஏதோ வந்து காட்டுல சுத்துற மாதிரி சுத்தின்னு இருக்கேன் நான்.
கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்குதா?
ஆ.
எனக்கு இது சொல்றப்ப என்ன தெரியுமா ஞாபகம் வருது?
ஆ.
ஒரு ஊர்ல ஒரு நடந்த சம்பவம் இது. அவர் என்ன பண்ணாராம், ஒருத்தர் ஊர்ல இருந்தவர் ரெண்டு கல்யாணம் பண்ணாராம்.
ம். ம்.
ரெண்டு கல்யாணம் பண்ணப்ப என்ன ஆச்சு, நல்லா தான் போயின்னு இருக்குது. அதாவது ஒரு ஒய்ஃப் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, இன்னொரு ஒய்ஃப் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, குடும்பம் வேற ஒரு இடத்துல.
ம். ம்.
இவரு இவங்க ஒய்ஃபு கிட்ட போறப்பெல்லாம் சொல்லுவாராம், நான் இருக்கிற சொத்தையும் உன் பேர்ல தாண்டி எழுத போறேன்.
ம்.
இந்த ஒய்ஃபு கிட்ட.
ம். ம்.
அங்க போறப்ப சொல்லுவாரா, இருக்கிற மொத்த சொத்து உன் பேர்ல தான் எழுத போறேன் அப்படின்னு.
ம்.
இதே மாதிரி சொல்லி காலத்தை ஓட்டி இருக்காரு.
ம். ம்.
லாஸ்டா கடைசி காலத்துல இவருக்கு உடம்பு சரியில்லாம இறந்து போட்டாரு. இப்ப யாரு இந்த சொன்னவரு திடீர்னு இறந்துட்டாரு வச்சுக்க, ஏதோ ஒரு விஷயத்துல இறந்துட்டாரு.
ம். ம்.
இப்ப வீட்டுக்காரர் வந்து எல்லாரும் அந்த லாஸ்ட் நாள் வந்து அழுதுன்னு இருப்பாங்களே, அழுகுறப்ப அந்த மொத ஒய்ஃப் சொல்றாங்களா, இருக்கிற மொத்த சொத்து என் பேர்ல எழுதுற, நீ அவன் பேர்ல எழுதுன எனக்கு தெரியலடா எப்பா, என் பேர்ல எழுதுனியா இல்லையாப்பான்னு இவங்க அவரை போட்டு தலையில அடிச்சிங்கன்னு இவங்க எழுதுங்கிறாங்களா.
ம். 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 <laughs>
அந்த மொத ஒய்ஃப் இப்படி பேசுற, ரெண்டாவது ஒய்ஃப் பக்கத்துல இருந்து சொல்றாங்களா, என்கிட்ட சொல்லிட்டு போன இருக்கிற சொத்து உன் பேர்ல தான் எழுத போறேன்னு சொன்னி, யார் பேர்ல எழுதுனியாப்பா எனக்கும் தெரியலையாப்பா அப்படின்ட்டு.
அ. அ. <laughs>
இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, வீட்டுக்காரர் இறந்துட்டாருன்னு ரெண்டு பேருக்கு பிரச்சனை கிடையாது, யாரு பேர்ல அந்த சொத்து எழுதி இருக்க.
அ. <laughs>
அப்புறம் சொல்றாங்களா, அந்த மோட்டு கைனில இருக்கிற நிலத்தை என் பேர்ல எழுதுனியா, அதையும் நீ என் பேர்ல எழுதலையாப்பா, ஏதாவது ஒண்ணு எழுதி வச்சிருந்தா கூட நான் உனக்குன்னு இருந்திருப்பனே அப்படின்றாங்களா.
ம். ம். <laughs>
இப்ப இதுல என்னன்னா, அவர் போயிட்டாருன்றது இங்க யாருக்கும் ஃபீலிங் கிடையாது. அது மாதிரிதான் இந்த wifi password, account password, bank account detail இதெல்லாம் கேட்கிறப்ப எனக்கு என்ன தெரியுமா இருக்குது, எல்லாத்தையும் என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணு, எப்பா நீ எப்பதான் ஹேண்ட் ஓவர் பண்ணுன்ற மாதிரியே இருக்குது.
அ. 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 <laughs>
ஓகேங்களா? ஓகே மக்களே, நான் எதுக்கு சொல்றேன்னா, ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபு கிட்ட இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்ப எங்க ஒய்ஃப் வந்து சொல்லுவாங்க, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்காரு பாஸ்வேர்டு கூட அவங்க ஒய்ஃப் பேர் தான் போடுறாங்க, நீ ஒரு பாஸ்வேர்டு கூட என் பேரை போட மாட்டீங்க அப்படின்னு.
அ. அ.
நாம அது மாதிரி போட்டு வச்சிருந்தா எதிரிக்கு ஈஸியா தெரிஞ்சு போடா, என்ன அவங்க ஒய்ஃப் பேர் தானே போட போறான், தாமரை 1 2 3 போட்டுருவானுங்க.
<laughs>
அப்புறம் வேற என்ன இருக்குது இதுலன்ற மாதிரி.
அ.
நாம வந்து அது மாதிரி போடக்கூடாது, எல்லாத்துலயுமே ஒரு ட்ரிக்கா இருக்கணும், யாருமே கண்டுபிடிக்காத பாஸ்வேர்டா இருக்கணும். இதெல்லாம் நீ வந்து நினைக்கிறல்ல, இங்க பாரு, கல்யாணத்துக்கு உனக்குன்னு உன் பேர் போட்டு மோதிரம் தான் நான் சுத்தி நிக்கிறேன்.
ம்.
இங்க பாரு, தாம்ஸு, இவங்க பேர் தாமரை கிடையாது, தாம்ஸ் இவங்க.
<laughs> நானும் அதுதான். நானும் அதுதான்.
ஆமா, ஜேம்ஸ் பாண்டு மாதிரி இவங்க தாம்ஸ் இவங்க.
<laughs>
ஓகேங்களா? ஓகே, எத்தனை பேர் இது மாதிரி வந்து ஒய்ஃபை பாஸ்வேர்டு இன்னும் கொடுக்காம வச்சுக்கிறீங்க? சீக்கிரமா ஒய்ஃபை பாஸ்வேர்டு ஒய்ஃப் கிட்ட கொடுத்துருங்க.
ஒரு பாஸ்வேர்டு கேட்டதுக்கு இவ்ளோ கதையா உங்களுக்கு?
ஆமா, இவ்வளவு பெரிய கதை எனக்கு. அந்த இறந்தாரு இல்ல, ரெண்டு ஒய்ஃப் வச்சிருந்தாரு, அவரு தான் நினைச்சு பாக்குறேன்.
ம். <laughs>